ஹலோ, நீங்கள் இப்போ நிற்கிறது எந்த இடமாக சன்னதி?
சார், இது வந்து கணபதி கோயில்.
ஆ,
இதில் வந்து இப்போ நாலு வரி ஃபிட்டிங் பண்ணியிருக்கோம்.
அப்படியா?
இப்போ முதல் வரி வந்து சித்திரவனம், இது பத்மஜெகதி, இது கண்டா, இது பட்டியல்.
சித்திரவனம். ம். பத்மதேவி, கண்டா, பட்டியல்.
இது வந்து ஒரு உபபீடத்தோட முடியுது.
ம்.
இதுக்கு மேலே அது அதிஷ்டானம்.
ஆ ஆ.
இது வந்து நாங்கள் இதுக்கு மேலே அதிஷ்டானம் கால்வரி.
இதுக்கு மேலே என்ன வரும்னு சொன்னீங்க? கால்வரி.
ஆமாம்.
ஆ.
இப்போ
இந்த காயின்ஸ்லாம் ரொம்ப இங்கே கிடக்குது, இது என்ன?
இந்த காயின்ஸ்லாம் வந்துட்டு நாங்கள் இந்த கல்லோட சேக்கு இருக்கிறனால அந்த சேக்குக்கு வந்து காயின்ஸ் வச்சுக்குவோம்.
ம் ம். காயின்ஸ் வச்சுருக்காங்க.
ஆமாம். இதில் வந்து புள்ளி போட்டிருக்குறோம். இது ஃபிட்டிங் பண்ணிவிட்டு புள்ளி போடணும்.
ஆ ஆ. ஓ, இதுலெல்லாம் புள்ளி போட்டிருக்கிறீங்க என்ன?
ஆமாம் ஆமாம். இதில் கீழே மூணு வரி புள்ளி போட்டாச்சு.
இனி புள்ளி போட்டாச்சா?
மூணு புள்ளி போடணும்.
ம் ம். இது இந்த கேப்பு?
ஆமாம், இதில் வந்து ஓ வரும், கோமியக்கல்.
ஆ, கோமியோ கல்லுகள் அது.
ஆமாம், இது வந்து நாங்கள் ஃபிட்டிங் பண்ணி லாஸ்ட்டாக தான் இது மாட்டுறது.
ஓ, சரி சரி.
ஆமாம்
இப்போ இதில் இப்போ நாலாந்தேதி இதில் தான் பூஜை நடக்க போதோ?
ஆமாம், இங்கே தான் பூஜை நடக்கும்.
ஆ.
இதுக்கு உண்டானதெல்லாம் நாங்கள் எல்லாம் நாங்கள் ஆமையும் இதுவும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ தாமரையும்.
தாமரை. ஆ,
ஆமாம், ஆ ஆமை ரெடி பண்ணியாச்சு ரெண்டு. இந்த தாமரை மட்டும் நாளைக்கு எனக்கு நாலாம் தேதிக்குள்ளே ரெடி பண்ணிடுவோம்.
நாலாந்தேதி ரெடி பண்ணிடுறீங்க. வந்திருக்குல்ல, அது கணபதி கோயிலுக்கு அப்படி வரல. இது இனிமேல் இந்த டிசைனு பாலிஷ் பண்ணி.
ஆமாம், இதே வந்து பாலிஷ் பண்ணியிருக்கிறோம். ஆமாம், இது வந்து ஃபிட்டிங் பண்ணிவிட்டே பாலிஷ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நாங்கள் வேலை முடிக்கிறக்குள்ள இது மாதிரி எல்லா இடத்து எல்லா டிசைன்லும் வந்துடும்.
ஆ. ஓ, இது வந்து தென்னாட்டு அம்மன் சன்னதி என்ன?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
ஆ. இதில் வந்து இப்போ என்ன எவ்வளோ ஒர்க் நடந்திருக்கு உங்களுக்கு?
சார், இதில் வந்து மூணு வரி இப்போ ஃபிட்டிங் பண்ணியிருக்கோம்.
ஆ
நாளைக்கு ஒரு வரி ஃபிட்டிங் பண்ணிடுவோம்.
ஆ, சரி.
அந்த நம்ம கணபதி கோயிலில் இருக்க மாதிரியே அந்த வரி இதில் ஃபிட்டிங் பண்ணிடுவோம்.
ஃபிட்டிங் பண்ணிடுறீங்க என்ன? ஓ, இதில் வந்து இந்த கருவூலம் சொல்லுது வெளியே அதுதானா?
ஆ, அது கருவறை, இது அர்த்த மண்டபம்.
அர்த்த மண்டபம்.
ஆமாம்
சரி சரி. கரு அர்த்த மண்டபம். இதில் வந்து இப்படி ஸ்டெப் ஸ்டெப்பாக வருமோ இந்த இடங்கள்லாம்?
ஆமாம் சார். ஆமாம், இந்த இடம் மட்டும் கருவறை. இது கருவறையோட பாதி, இது அர்த்த மண்டபத்தோட பாதி பிரித்து காட்டியிருக்கோம் வெளியிலே.
ம். வெளியிலே பிரித்து காட்டியிருக்கீங்க என்ன?
ஆமாம்
இந்த இந்த இப்படி படி போல் இப்படி ஒரு ஸ்டெப்பு போல் இப்படி வந்திருக்கலாம்.
ஆமாம்
இது வந்து அப்படி மேலே வேறு கனெக்டிங் வருமோ?
ஆமாம். இது இந்த இந்த இது வந்து காலை இதோட முடிஞ்சிடும். இந்த காலை கனெக்டிங் மேலே வந்துக்கிட்டே இருக்கும்.
ம். இல்லை, ஜாயிண்ட்டே ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. உங்கள் ஜாயிண்ட் இருக்குன்னா ஒவ்வொரு கல்லுக்கு ஜாயிண்ட் ஒன்றும்ல, ஜாயிண்ட் பேப்பர் ஜாயிண்ட் போல் ஒன்றும் கிளியராக தெரியலையே, நான் அதான் பார்த்தேன்.
ஆமாம்,
ஜாயிண்ட்டே உங்களுக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது, அதான் பார்த்தேன்.
ஆமாம். ஜாயிண்ட் வந்து நாங்கள் பேப்பர் ஜாயிண்ட் போட்டிருக்கோம்னா தெரியாது.
பேப்பர் ஜாயிண்ட் போட்டிருக்கோம். அது ஜாயிண்ட்
தெரியாது என்ன? ஓகே. இப்படி இப்படி வெட்டி வெட்டி விட்ருக்கீங்களா? இது வந்து என்னதுக்காகும் இப்படி?
இது இதுக்கு மேலே ஒரு வரி வைக்கிறோம்ல, அது ரெண்டு கல்லோட சேஃப்டிக்காக, அதாவது சிமெண்ட் பால் ஊற்றி ஃபுல்லாக ஃபிட் பண்ணிடுவோம்.
ஆமாம். ம் ம்.
அது எப்போ எப்பவும் நகலாது.
ஓ, அதுதான்.
ஆமாம், அதுக்கு மேலே வெயிட்டு உட்கார உட்கார அது எந்த சேக்கும் ஆகாது. அதனால் சிமெண்ட் பால் போடுறதுக்காக அது வச்சுக்கிறோம்.
ம் ம். நீங்கள் இப்போ ஒரு பைப் லைன் கொடுத்துருக்கீங்களா? அந்த பைப் லைன் என்னதுக்காக வேண்டி வருது?
சார் இது வந்து அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்காண்டி வாட்டர் பைப் லைனு.
ஆ ஆ.
இந்த வாட்டர் பைப் லைனில் வந்து பழைய கோயிலெலாம் வந்து வெளியில் வச்சுருப்பாங்க, வெளியில் வந்து தெரியும்.
ம்
நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, இது தெரியாத அளவுக்கு இந்த இப்போ இந்த இடத்துல வந்து படி வந்துடும்.
ம் ம்
படியோட ஃபிட்டிங்கில் இந்த பைப் லைன் வச்சுருக்கதே தெரியாது. பெண்டு போட்டு திருப்பி இது பண்ணிடுவோம்.
ம் ம்.
அப்புறம் இது வந்து ஈசான மூலையில் வாட்டர் பைப்பு வர மாதிரி ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவோம்.
ஃபிட் பண்ணிடுவாங்க என்ன?
ஆமாம்
சரி சரி. இப்போ இந்த பைப்பு வந்து இப்போ வச்சாலும் நான் பார்த்து பார்த்தா ஒன்றுமே தெரியாது என்ன?
ஆமாம், வச்சாலும் ஒன்றுமே தெரியாது. பைப்பும் கொஞ்சம் நாங்கள் ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருக்குறோம். எப்பவும் ஒன்றும் ஆகாத அளவுக்கு பண்ணியிருக்கோம்.
ஒன்றும் ஆகாத கூடுதல் ஐட்டங்க தான் கொடுத்துருக்கு என்ன?
ஆ
இப்போ இதில் தான் ஸ்டெப்பு வரும் என்ன? உங்களுக்கு இந்த இடத்துல ஸ்டெப்பு வரும், படி வரும்.
ஆமாம், இந்த இடத்துல படி வந்துடும். படி வர்றதுனால அந்த பைப் லைன் கொடுத்துருக்கதே தெரியாது.
ஆ சரி சரி. இப்போ அது வந்து உச்சி மாகாளி அம்மன் கோயிலா?
ஆமாம், அங்கேயும் இதே மாதிரி வச்சு கொடுத்துருவோம்.
அங்கேயும் இதே மாதிரி வச்சுருக்காங்க. அங்கேயும் இந்த லெவல் தான் இப்போ தீர்ந்துருக்குண்ணே.
ஆமாங்க,
இனி உங்களுக்கு ஏப்ரல் நாலாந்தேதி ஒரு ஃபங்க்ஷன் வரக்குள்ளே இதெல்லாம் தீர்ந்துருமா?
எல்லாம் இதுக்கு அதுக்குள்ளே நாங்கள் ஃபிட்டிங் பண்ணிடுவோம். இதுக்கு மேலே இன்னும் ரெண்டு வரி கூட ஃபிட்டிங் பண்ணிடுவோம்.
இதுக்கு மேலே இன்னும் ரெண்டு வரி வருமா?
ஆ, ரெண்டு வரி கூட.
அந்த வரி பேர் என்னது? அந்த ரெண்டு
அதுக்கு மேலே வந்து குத்து ஜெகதி குமுதம், ரெண்டு குத்து ஜெகதி குமுதம், ரெண்டு வரி குமுதம்.
குத்து குத்து ஜெகதி குமுதம். ஓகே ஓகே, அது ரெண்டும் கொடுக்க வச்சுருக்கீங்க என்ன? இதுலேயும் இதே போல் ப ஸ்டெப்புகள் வரும் என்ன?
ஆமாம், இதுலேயும் படி வந்துடும், இதுலேயும் அதே பைப் லைன் வந்துடும்.
ஓ, இல்லையா அதே போல் மாடல் தானே இந்த?
ஆமாம், அதே மாடல், அதே சேம் மாடல்.
ம். விருப்பம் இங்கே ஏதோ வேலை நடந்துட்டு இருக்குல்ல, மணிகண்டன் ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்காரு.
ஆமாம் சார், நம்ம இப்போது உள்ளே வைக்கிறதுக்காக ஆமை ரெடி பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஆ அப்படியா?
ஆமாம், இதுக்கு மேலே தாமரை வரும், அது இன்னும் ரெடி பண்ணிடுவோம்.
ஆ. ஓ, இதுதான் மற்ற சா நான் நான் நாலாந்தேதி வைக்கக்கூடிய ஒரு
ஆ, வைக்கக்கூடிய அந்த கலச சாதனத்தோட மேலே க அந்த கலசத்துக்கு மேலே வர்ற ஆமை, அதுக்கு மேலே தாமரை, அதுக்கு மேலே பூமாச்சி அந்த இது பண்ணணும்.
தாமரை வரும். ஒரு தாமரை செய்ய வேண்டியிருக்கு. ஆமாம், இப்போ வந்து வேலை நடந்துட்டு இருக்கு என்ன?
ஆமாம், தாமரை. ஆமாம் ஆமாம்,
ம்.
கூட்டிடுவோம்.
இங்கே இது என்ன ஒர்க்காக நடந்துகிட்டு இருக்கு?
சார் இங்கே வந்து நிலவு செட்டு பண்ணிகிட்ருக்கோம்.
எப்படி?
நிலவு நில நிலக்கதவு பண்ணி நிலவாசல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ
இதில் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டிசைன் போட்டிருக்கோம்.
அப்படியா?
அது ஒரு டிசைனு, இது ஒரு அன்னப்பறவை போட்டு மேலே பூ வர மாதிரி ஒரு டிசைன் பண்ணியிருக்கோம்.
இது இது ம். இது எந்த கோயிலுக்கு வைக்கக்கூடியது?
இது வந்து தென்னாட்டம்மனுக்கு வைக்கிறது.
ஆ ஆ ஆ இது வந்து தென்னாட்டம்மன் கோயிலுக்கு வைக்கிறாங்க என்ன?
ஆமாம், அந்த டிசைன் வந்து தென்னாட்டம்மனுக்கு வைக்கிறோம். அது உச்சி மாரியம்மன் கோயிலுக்கு வைக்கிறோம்.
இது வந்து உச்சி மகாளி அம்மன் கோயிலுக்கா?
ஆமாம்
ஓ, இது வந்து உச்சி மகாளி அம்மன் கோயிலுக்கு வைக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இது இந்த ஐட்டங்கள்லாம் ஆ, அந்த ஒரு செட்டு முடிஞ்சு அடுத்த செட்டும் ஃபினிஷ் ஆகிட்டு என்ன?
அது ரெண்டும் ஒவ்வொரு செட்டு. ஆமாம்
இது நிலைக்கு உள்ளது என்ன?
ஆமாம், நிலைக்கு உச்சி மாரியம்மன் கோயிலுக்கு முடிஞ்சிருச்சு.
ஓ, இது ஆ பண்ணிகிட்ருக்கீங்க.
இப்போ தென்னாட்டம்மனுக்கு பண்ணிகிட்ருக்கோம்.
இதில் சைடெல்லாம் டிசைன் வருதோ?
ஆமாம், சைடெலாம் டிசைன் வரும்.
இது நாகபந்தம், அது தாமரை.
அது நாகபந்தம் இருக்கு.
எது?
இதுக்கு பேர் நாகபந்தம்.
நாக?
நாகபந்தம்.
ஓ, இது நாகபந்தம்.
ஆ, நாகபந்தம். இது வந்து தாமம்.
ஆ
பத்மத்தில் தாமம் போட்டிருக்கோம்.
ஆ ஓகே. ஆ, இப்போ ஒவ்வொரு ஐட்டத்துக்கும் ஒரு நேம் இருக்குது என்ன?
ஆ, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு. ஆமாம்.
ஆமாம் மணிகண்டா, மற்ற நா நாலாந்தேதி நடக்குல்ல அந்த நிகழ்ச்சிக்கு அரேஞ்ச் பண்ணி பண்ணியிருப்பீங்களா? அது எப்படி ஆகும்? மொதல் என்ன வைக்கிறீங்க?
முதல்ல வந்து கூர்மாசன கல், ஒரு பீடக்கல் மாதிரி ரெடி பண்ணுவோம்.
ஆ
அதுக்கு மேலே கலச குடம் செம்பில், அதில் நம்ம காயின்ஸு எதுனாலும் போட்டுக்கிடணும்.
ஆ ஆ ஆ
தங்கம் எதுனாலும் போ கோயில்காரங்க போடுவாங்க. அதை ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தாமரை கல்லில் செஞ்சு வச்சுருப்போம்.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்கு மேலே ஆமை ஆமையை வச்சுட்டு அதுக்கு மேலே கலசத்தில் ஒரு கோன் மாதிரி ரெடி பண்ணுவோம்.
ஆ
வச்சோன்னா ஒரு அஞ்சு ஸ்டெப்பு வரும். அதுக்கப்புறம் ஆறாவது ஸ்டெப்பாக அந்த அம்மனோட பீடக்கல் இருக்கும்.
ஆ ஜாயின் பண்ணிடுவீங்க.
அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணிடுவோம். சிலைக்கு மாதிரி கீழே இருக்கும்.
ஓ, சக்திக்கு வேண்டி பவர் பவருக்கு வேண்டி.
பவர் கீழே இருந்து பூமியிலேருந்து நம்ம செம்பு கம்பி இணைச்சி கொண்டு வந்திருக்கோம்.
ஆமாம், கீழே இருந்தே நீங்கள் ஒரு பத்தடி கீழே இருந்தே கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், பாறையிலேருந்தே கொண்டு வந்திருக்கோம். ஆமாம்,
ஓ, அந்த இது அப்படியே மேலே வர கொண்டு வந்து அது பிறகு இதையெல்லாம் இணைக்கிறீங்க கம்ப்ளீட்டாக. அதான் நாலாம் தேதி உள்ள.
இது பேர் ஜடா ஜல ஜலம்பாங்க.
ஆ
ஜடா ஜல ஜலம்.
ஆ அப்படியா? சரி.
அது கம்மியில் இருக்கு லாஸ்ட்டில். அன்னப்பறவை. இது வந்து அன்னப்பறவை.
அன்னப்பறவை. ம்.